அனைவருக்கும் வணக்கம். அரிசியை காட்டிலும் கனிமம், கால்சியம், புரதம், இரும்பு, உயிர்ச்சத்து என அனைத்து சத்துக்களுமே அதிகம் கொண்ட தானியம் kampu. கம்பில் அரிசியை விட கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிக இரும்பு சத்து காணப்படுகிறது. வேக வைக்க கொஞ்சம் மெனக்கெட வைக்கும் இதனை சாதாரண அரிசி போல அப்படியே கழுவி வேக வைக்க முடியாது. மிக்சியில் ஓர் அடி அடித்து இரண்டாக உடைத்து இரண்டு மணி நேரம் ஊற வைத்து அதன் பின் உலையில் போட்டு வேக வைத்தால்தான் நல்ல குழைவாக வரும். ஆனால் சுவையிலோ பிற அரிசி வகையறாக்கள் கம்பின் பக்கத்தில் வர முடியாது. அவ்வளவு அருமையாக இருக்கும். வளரும் குழந்தைகளுக்கும் மாதவிடாய் துவங்கிய பெண் குழந்தைகளுக்கும் மாதம் நாற்பத்தி ஐந்து முறை கண்டிப்பாக தர வேண்டிய தானியம். பொதுவாக kampu என்றாலே அதனை கூழாக கஞ்சியாகத்தான் சாப்பிட வேண்டும் என்ற நினைப்பு நம்மில் பலருக்கும் உண்டு. ஆனால் கஞ்சியாக மட்டுமல்ல, சாதமாக, அவலாக, பொரியாக எப்படி வேண்டுமானாலும் கம்பை சாப்பிடலாம். அருமையான நாட்டுக்கோழி பிரியாணியோ ஹைதராபாத் தம் பிரியாணியோ கூட கம்பில் செய்து கலக்கலாம். கம்பை இரண்டாக உடைத்து தண்ணீரில் ஊற வைத்து அதன் பின் நெல் அரிசியில் எப்படி பிரியாணி செய்கிறீர்களோ அப்படியே செய்ய வேண்டியதுதான். கோழி மீது இரக்கமுள்ளவர்கள் பீன்ஸ், கேரட், ரொட்டி துண்டு போட்டு வெஜிடபிள் பிரியாணியும் செய்யலாம். kampu ரொட்டி சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். கம்பில் உள்ள லோ கிளைசீமிக் தன்மையாலும் அதில் ஏற்கனவே உள்ள கூடுதல் நார்ச்சத்தினாலும் காலை மதிய உணவில் இதை எடுக்கும்போது பட்டை தீட்டிய அரிசி போல் kampu ரொட்டியும் கம்பம் சோறும் பிரச்சனை தராது. அரிசியை போல் அல்லாமல் கம்பரிசி உமி தொலி நீக்கிய பின்னரும் அதன் உள்பகுதியில் அத்தனை நல்ல விஷயங்களையும் தன்னகத்தே வைத்திருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கும் எடை குறைக்க விரும்புபவர்களுக்கும் மிகவும் ஏற்றது. தவிர இதிலுள்ள அமைலோஸ் அமைலோபெக்டின் அமைப்பு நெல் அரிசியை காட்டிலும் மாறுபட்டது, இன்னும் இறுக்கமானது. அதனால்தான் ஜீரணத்திற்கும் கொஞ்சம் தாமதமாகிறது. இந்த அமைப்பினால் மெல்ல மெல்லவே கம்பின் சர்க்கரையை இரத்தத்தில் கலக்க செய்வதால் லோ கிளைசீமிக் உணவாக இருந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு பெரிதும் உதவுகிறது. சத்து செறிவு அடர்த்தியாக உள்ள கனத்த உணவு என்பதால் என்னதான் பிடித்த குழம்பை பிடித்த கையுள்ளவர் பரிமாறினாலும் kampu சாதத்தை ஒரு கட்டுக்கட்ட முடியாது. அளவாக சாப்பிடுவதால் எடை குறைக்க விரும்புவோருக்கும் இது ஒரு அற்புத தானியம். இன்று பலரும் நான் டயபெட்டிக் சார், அரிசியே சாப்பிடுறதில்ல, வெறும் சப்பாத்தி தான் மூணு வேளையும் என்பார்கள்.
அது தேவையே இல்லை. சர்க்கரை நோய்க்கான சரியான சிகிச்சையை உங்கள் குடும்ப மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக்கொண்டு வாரம் இரு நாள் கம்பஞ்சோறு, இருநாள் புழுங்கலரிசி சோறு, இன்னொரு நாள் தினை சாதம், இரவில் கேழ்வரகடை, எப்போதாவது காலை உணவாக வரகரிசி பொங்கல், சோள தோசை, குதிரைவாலி இட்லி என்று சாப்பிட பழகினால் சப்பாத்திக்கு அடிமை வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. இப்படி பல தானியங்களையும் கலந்து எடுத்துக்கொள்வதுடன் கொஞ்சம் உடல் உழைப்பையும் கொடுத்து வாழுங்கள். உங்கள் சர்க்கரை நோய் எப்போதும் உங்கள் கட்டுக்குள்ளேயே இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.